Hello guys, இன்னைக்கு நாங்க போக போற இடம் பாத்தீங்கன்னா எங்க போறோம்னே தெரியல. ஆன் the வேல போகும்போது தான் தெரியும். ஃப்ரெண்ட்ஸோட கிளம்பிட்டோம்.
ஜீனா, உன்னோட பாட்டு வந்துச்சு, டான்ஸ் ஆடு.
ஆமா, என்னோட பாட்டு பேக்ரவுண்ட்ல ஓடிட்டு இருக்கு. யாரெல்லாம் அந்த டான்ஸ் பாத்தீங்களோ கமெண்ட்ல சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன் நானும். கூட யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு vlogger, இவங்க வந்து vlogger கிடையாது, இவங்க வந்து வியூவர். அவங்க வியூவரோட ஹஸ்பண்ட், அது என்னோட ஹஸ்பண்ட். ஹலோ சொல்லு வலன். ஹலோ, வணக் வணக்கம்டா மாப்பிள்ளையா, தேனில இருந்து. ஓகே, இவ்வளோ பேர் தான் நாங்கள் கிளம்ப போகிறோம். So long drive.
எங்க கெஸ்ட் வராரு, கெஸ்ட் அப்பியரன்ஸ்க்கு ஒரு வீடியோ.
Guest appearance யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் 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 தனுஷ். ஸோ இவரு தான் அவரு. இவரு வந்து நியூ கம்மரா வராங்க. ஆனா பொண்டாட்டியோட ஹேண்ட்பேக் தூக்கிட்டு வராரு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ஹாய் சொல்லுங்க.
என்னாச்சு?
ஹாய் ஹாய். ஓகே, ஆமா, இவ்வளவு பேர் தான் நாங்க கிளம்ப போறோம். சோ வாங்க போலாம் வீடியோக்குள்ள.
நாங்க இப்பதான் பிரியாணி அடிச்சு மாத்திட்டு வந்திருக்கோம்.
நல்லா விட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆ, இதெல்லாம் தேவையா குமாரு?
குனாஃபா பாத்.
ஏய்!
பையன் பையன் பிள்ளை பணம் பையன்.
ஏன் டிரைவரே ஆட சொல்லட்டா?
ஆமா, ஆடுங்கடா.
அப்புறம் வண்டி அங்கே எங்கேயோ போகும்.
ஏய் டாப் இங்க பாருங்க, புலி புலி இங்கதான் இறங்கி இருக்கு. புலி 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 புள்ள
ஆக்சுவலா இவன் ஒரு பாப்.
புலி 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 புலி. இப்படி கொஞ்சம் டைம் கிடைச்சாலும் கார்ல இருந்தே ஃபன் பண்ணிட்டு ஜாலியாக பாட்டும் பாடிட்டு அப்படியே இந்த சைட் சீயிங்கையும் பார்த்துட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். ஸோ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியாக அந்த டெஸ்டினேஷன் சூஸ் பண்ணிட்டோம். கல்பாவில் இருக்கிற ஹேங்கிங் கார்டன் தான் போகிறோம். ஸோ இந்த காருக்குள்ளேயும் நாங்கள் சிங்கிங் காம்படிஷன் வச்சோம். லாஸ்ட்டாக ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி இங்கேயும் ஒரு பிளான் பண்ணி சிங்கிங் காம்படிஷன் வச்சோம். அது எப்படி இருந்து அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஆமா, பாட்டு போட்டினாலே இந்த நைன்டிஸ் கிட்ஸ் பாடுறதெல்லாம் பழைய காலத்து பாட்டு.
புலி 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 பாட்டுல இருந்து ஆரம்பி.
யா யா இ ஈ.
வாட்டர் புளி.
ஆமா,
நீ புளி புளி ஏமா, நீ புளி புளி ஏமாத்திட்ட, நானே அப்புறம்.
பாடிட்டா.
பாடுங்க மாமா கூட.
நீ என்ன விட்டு போனதென்னம்மா, நெஞ்சுக்குள்ள காயமாச்சம்மா.
அம்மா அம்மா செவனே தானா போய்க்கிருந்தேன்.
யார் நினைச்சு பாடுறீங்க?
யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
சாயம் போச்சம்மா.
வா
அம்மா
மா மானாலே இந்த மேண்டேட்டரி பாட்டை பாடிதான் ஆகணும்.
அம்மா மாவா
மாமா
மாமா உன் பொண்ண கொடு.
பொண்ண கொண்டு
சொல்லு கொடு
இது சாமி போட்ட முடிச்சு, அது தாண்டா மூணு முடிச்சு. பிள்ளை சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாலு நல் நாலு.
கேளுங்க பட்டு பாட்டு. என்ன முத்து முத்து
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா. வர்ற நிறுத்துற அவனை.
இந்தா இதுல இருந்து தான் இதுல இருந்து ரைட் எடுத்தா நீ
டப் ஸ்மாஷ் பண்ணிடலாம் பாட்டு தெரியலனா.
கல்பால
இன்டர்நேஷனல் லெவல்ல காம்படிஷன் போயிட்டு இருக்கும்போது இடையில உங்களுக்கு என்ன?
ஆமா, மாங்குயிலே பூங்குயிலே, அப்புறம் என்னாச்சு?
லூ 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 லூ
பெண்ணே லூசு பையன் ஓ மேலதான் லூசா சுத்துறான்.
லூசு பையன்
தீதி நீங்கதான்.
நெஞ்சம்
தேவா தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன் என் கனவினில் விழுந்து விட்டாய் நெஞ்சுக்குள் விழுந்தாய் மூச்சினில் கரன் ஐயோ மாற்றி விட்டாய் ஒரு வண்ணத்து
ஆ காட்டுங்க, தேவதையை காட்டுங்க, அங்க இருக்காங்க. நுழைந்தாய் மூச்சினில் என் முகவரி மாற்றி
அந்த மிஸ்கின் ஐயா என்ன
பூச்சி எந்தன் வழி
என் கூட கட்ட போற
பண்றாரு?
தேடி
கட்ட போற
பாக்குறாரா?
வந்ததே.
என் மக்கட்ட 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 டேய் ஒன்னாடா போடா அப்படி போடா.
நெக்ஸ்ட் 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 தா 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 தா.
தக்க தைய தைய தையா.
தையா தையா தக
தக தைய தைய தையா தையா தைய தைய தையா தையா தக தைய தைய தையா
தையா யாவா.
ம்.
நெஞ்ச போச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது ஒரு குட்டி விலாக் மாதிரி தான். ஸோ போகிற வழியில் ஜஸ்ட் ஒரு சிங்கிங் காம்படிஷன் வச்சு அப்படியே பாடிட்டு அந்த காரில் ஃபன் பண்ணிட்டு போகிறதே ஒரு தனி சுகம் தான். அதுவும் ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது இன்னுமே பயங்கரமாக இருக்கும். ஸோ நைன்டிஸ் கிட்ஸ் யாராவது இருக்கிறீங்கன்னா கமெண்டில் வந்து ஒரு ஹாய் போடுங்க. ஏன் அப்படின்னா எப்போ நைன்டிஸ் கிட்ஸ் வந்து சிங்கிங் காம்படிஷன் வச்சாலுமே பழைய பாட்டு தான் பாடுறீங்க. எவ்வளோதான் நியூ சாங் வந்தாலுமே இந்த பழைய சாங் தான் பாடுறீங்க. அது ஏன்னு தெரியலை. நாங்களுமே அப்படி தான் பாடிட்டு இருந்தோம். எங்களை அறியாமலே நாங்கள் ஓல்டு சாங்க்கு தான் போகிறோம். லேட்டஸ்ட்டாக எந்த சாங்குமே நாங்கள் இந்த பாட்டு போட்டியில் பாடலை. ஏன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்டில் வந்து சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி மலை இடையில அவ்வளோ பச்சை பச்சைன்னு இருந்துச்சு. ஸோ இந்த டனல் வந்து ரொம்பவே க்யூரியாசிட்டியாக இருந்துச்சு. ஐயோ பயங்கரமாக இருந்துச்சு உள்ளே போகும்போது. அதுக்கும் ஒரு ஊழ சவுண்டு விட்டுட்டு நிறைய ஊழ விட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சவுண்டு போட்டுட்டு அப்படியே வெளில போனோம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக வெளியில் போயிருந்தீங்கன்னா ரீசெண்டாக நீங்கள் எங்கே போயிருந்தீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து கல்பா போயிருந்தோம், ஷார்ஜாவில் இருக்கிற.